நம்ம இந்திய வரலாறுலயே முதல் முறையா நம்ம Indian Army, Navy and Airforce ஒன்னா இணைஞ்சு நடத்தின ஒரு ஆபரேஷன் தான் Operation Vijay. இந்த ஆபரேஷனை நம்ம இந்தியன் மிலிட்டரி ஒன்னா சேர்ந்து நடத்தினதுக்கான காரணம், பிரிட்டிஷ் நம்ம இந்தியாவை ஆட்சி செஞ்ச காலத்தை விட போர்ச்சுகீஸ் கோவாவை ஆட்சி செஞ்ச காலம் அதிகம். போர்ச்சுகீஸ் கோவாவை ஆயிரத்தி ஐநூத்தி பத்துலயே அவங்களோட கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது வருஷங்களுக்கு மேல ஆட்சி செஞ்சதுனால இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னு வரைக்கும் அமைதியான முறையில கேட்டும் போர்ச்சுகீஸ் கோவாவையும் தாமன் அண்ட் தியூவையும் விட்டு வெளியேற மறுத்தாங்க. இதனால கோவால இருந்த மக்கள் போர்ச்சுகீஸ்க்கு எதிராக போராட்டம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த போராட்டம் தீவிரமானதுனால பதினெட்டு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னு அப்போ நம்ம இந்தியன் கவர்மெண்ட் ஆபரேஷன் விஜயை லான்ச் பண்ணாங்க. நம்ம Indian Army, Navy and Airforce ஒன்னா சேர்ந்து கோவா அண்ட் தாமன் அண்ட் தியூல இருந்து போர்ச்சுகீஸை லேண்ட், ஏர், சீன்னு எல்லா பக்கமும் அட்டாக் பண்ணாங்க. போர்ச்சுகீஸ் கிட்ட இந்தியன் மிலிட்ரியை எதிர்க்கிற படை இல்லாததுனாலையும் சரியான போர்க்கருவிகள் இல்லாததுனாலையும் போர்ச்சுகீஸோட கவர்னர் ஜெனரலான மேனுவல் ஆண்டோனியோ வசாலோ இ சில்வா பத்தொன்பது டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னு அன்னைக்கு சரண்டர் ஆனாரு. நம்ம இந்தியன் மிலிட்ரி முப்பத்தி ஆறு மணி நேரம் தொடர்ந்து போர் செஞ்சு கோவா அண்ட் தாமன் அண்ட் தியூவை நம்ம இந்தியாவோட இணைச்சாங்க. அதனால தான் ஒவ்வொரு வருஷமும் நைன்டீன்த் டிசம்பரை நம்ம கோவா லிபரேஷன் டேவா செலிப்ரேட் பண்றோம்.